முதலாளி, வேலை கொடுத்தீங்க, சந்தோஷப்பட்டேன். முத முதல்ல ஜாக்கெட்டுக்கு காஜா எடுக்க வச்சுட்டீங்களே.
இல்ல, எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல இதுல இருந்தா ஆரம்பிக்கணும்.
முதலாளி, இந்த மிஷின்ல என்ன எப்ப உட்கார வைக்க போறீங்க?
கண்ணா, மிஷினை பத்தி மாத்திரம் பேசாதே. நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வேலைய பாரு. என்ன ஊசி அப்படிதான் ஏறும்.
ஊசி கையில ஏறிச்சு. முதலாளி, கடைனா இப்படி இருக்க கூடாது முதலாளி. நான் ஒரு தடவை பட்டணத்துக்கு போயிருந்தேன். அங்க வேலையாளுக்க உட்கார்ந்து வேலை செய்யறதுக்கு தனி சோபா செட்டு, துணிங்க அடுக்கி வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ, பொம்பளைங்க ஜாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போறதுக்கு தனி ரூமு.
ஏன் எதுக்கு?
அளவெடுக்கத்தான்.
ஏய், நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள பொம்பளை ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா? வாங்கம்மா. ஏய், அளவு எடுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தியே, இந்த பாட்டி கேடு.
முதலாளி, நீங்க அளவெடுக்க வேண்டிய ஐட்டங்களை ஏட தள்ளாதீங்க.
பாட்டியம்மா, உன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும். பையன் ஒரு மாதிரி அப்படிதான். இவன் இல்லாத போது வந்து வாங்கிட்டு போ. போ. ஏய், நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன். நீ எங்கேயாவது பக்கத்திலேயே கொட்டிக்க.
எனக்கு சாப்பாடு வந்துருச்சே, அந்த பாருங்க.
வந்துருச்சா? எங்க? ஒரு வார சோத்த ஒன்னா டப்பாவில் அடைச்சு கொண்டாந்துட்டியா?
இது ஒரு வேலைக்கு தான். இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிபன் கரையில இடம் பத்தல. எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தாரம்னு சொல்லிச்சு. நான் தான் எவன் கழுவு கண்ணாவது பற்ற போதுன்னு வேணான்னு சொல்லிட்டேன்.
சரதான், உனக்கு கழுத்து கீழே வெறும் வயறு தானா? தம்பி, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன். இத பார்த்த உடனே வயிறு ரொம்பி போச்சு. நான் போய் லேசா பலகாரம் மட்டும் வந்துடுறேன். என் வீடு எங்க இருக்கு?
வீட்டே மறந்துட்டீங்களா? பிள்ளையார் கோயில இருந்து மூணாவது வீடு.
கரெக்ட். ஆமா, நீ அதை தெரிஞ்சு வச்சிருக்கிற?
நான் இங்கதானே அக்கா கிட்ட அப்பப்ப தண்ணி வாங்கி குடிப்பேன்.
என்ன சொன்ன?
அக்கா அக்கா
அக்கா தானே? அப்பா பொழைச்ச.
ஒரு நாளைக்கு கடை இருக்கிறதே மறக்க போறாரு. அப்புறம் நான் தான் முதலாளி.
என்னங்க பட்டி கேட்டா மிட்டாய் கடையை பாக்குற மாதிரி பாக்குறீங்க?
காளமாடு பசு பாக்குற மாதிரி இல்ல.
சரி சரி, டெய்லர் இல்லையா?
ஏன் எங்களை பார்த்தா தைக்கிறவனா தெரியலையா?
அப்ப நீங்க ஜாக்கெட்டுக்கெல்லாம் அளவு எடுப்பீங்களா?
நான் பட்டணத்துல பெரிய பெரிய கடையெல்லாம் வேலை பார்த்திருக்கேன்.
அதை விட்டு என்னத்துக்கு கிராமத்துக்கு வந்தீங்க?
இந்த டெய்லர் கடை படுத்து போச்சு, நீ வந்து உஸ்புடுன்னு சொன்னாரு, அதான் உஸ்பு வந்திருக்கேன்.
அப்ப நீங்க புதுவிதமா ஜாக்கெட் தப்பீங்களா?
ஆமா, நீங்க எல்லாம் ஜாக்கெட் கொக்கி தானே வைக்கிறீங்க, நான் ஜிப்பே வச்சு தப்பேன், கலட்டுறதுக்கு சிரமமே இருக்காது.
எனக்கு ஜன்னல் வச்சு தைச்சு தருவீங்களா?
ஜன்னல் என்ன, பெரிய கதவே வச்சு தச்சு கொடுப்பேன், காத்தோட்டமா இருக்கும். இப்படி உட்காருமா? நீங்க நெளிஞ்சா எனக்கு எப்படி சரியான அளவு தெரியும்? ரெடியா இருங்க.
அங்க பாருங்க, ஒருத்தன் நம்மளையே முறைச்சு முறைச்சு பாக்குறான்.
கொஞ்சம் இரு, என் முதுகு மீறி எவன் உன்னை பார்க்க முடியும்னு பாக்குறேன். நீ மட்டும் சொல்லு, அவனை கைய கால உடைக்கட்டுமா?
வேணாம். ஆமா, இதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கேயோ பாத்திருக்கறேனே.
பண்ணையார் பழனியாண்டி செருவு மகன், ஆச மகன், அரும மகன், வடக்கு விநாயகன்.
பண்ணையார் மகனா நீங்க?
ஆ, பார்த்தா தெரியாது. ஆமா, நானும் உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
வட்டி கடை சேட்ட மக சக்கு.
அதுதான் பார்த்த உடனே பக்குன்னு பத்திக்கிருச்சு. ரெண்டுமே பெரிய இடம் தான்.
அப்ப நான் வரேன், நாளைக்கு வரேன்.
எப்ப வருவ? அடுத்த தடவை வரும்போது பாவாடை துணி கொண்டு வரியா?
சீ போங்க, ஆசைய பாரு. அப்ப நான் வரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, சேட்டு சில்லறை என்ற மாதிரியே சிரிச்சிட்டு போறாளே. இவளை ஒன்னொன்னா எண்ணணும். நாளைக்கு வரட்டும், எண்ணி போடுறேன். என்ன மொட்டையா கிட்டத்துல வந்துட்டா?
தம்பி, நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு தான் வர்றேன். கடுமையா உழைக்கிறையே தவிர முன்னுக்கு வர்றதுக்கு வழிய காணமாப்பா.
என்னையா சொல்ற?
பின்ன என்ன தம்பி, முதலாளிய கைக்குள்ள போட்டமா, மிஷின் மேல ஏறி உட்கார்ந்தமா, கல்லாப்பட்டிய பார்த்தமான்னு இல்லாம சும்மாவே இருந்தா எப்படி? உன்னை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கப்பா.
முதலாளி எப்படி நான் கைக்குள்ள போடுறது?
சுலபமான வழி, மணி ஆறு அடிச்சா கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போவார்ல, அப்படி பூட்ட வரும்போது முதலாளி நான் கடையில படுத்துக்கிட்டு பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லு.
சொன்னா
உடனே பிடிடாம பாரு சாவிய, உடனே உன் மேல மதிப்பு வரும் பாரு, ஏறாம் பாரு மிஷின் மேல.
எத எதுல? மொட்டை, நான் உன்னை என்னமோன்னு நினைச்சேன். ரொம்ப தங்கமான ஆளா இருக்கியே. ஆமா, அந்த யோசனை எல்லாம் உனக்கு எப்படி வருது?
எல்லாம் பல கடை ஏறி இறங்கின அனுபவம் தான்.
எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை நான் பெறவே
ஓ, முதலாளி வர்றாரு, நான் இடத்த காலி பண்றேன். பக்குவமா பேசி புத்திசாலித்தனமா பொழைச்சுக்கோ.
நடந்துக்கிறேன் நடந்துக்கிறேன்.
இங்கிவனை நான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் கண்ணா.
முதலாளி இங்க வாங்க, இதான் நம்ம கடை.
அது சரி, இது நம்ம கடை. நீ யாரு?
ஐயோ முதலாளி,
ஓ, காஜா பையன். காஜா பையன் இப்படித்தான் பொறுப்பா நடந்துக்கணும். இத பாரு, கடையை பூட்டிட்டு சாவி எடு, நேரமாச்சு.
நமக்கு எது சாவி? கம்பி தானே.
அட கம்பியத்தான்ப்பா மரியாதையா சாவின்னு சொன்னேன்.
முதலாளி, நம்ம ஊர்ல திருடங்க தொல்லை சாஸ்தி ஆகி போச்சு. இப்படிதான் பாருங்க, பக்கத்து தெருவுல பூட்டை உடைச்சு எல்லா ஜாமானும் அள்ளிட்டு போயிட்டாங்க.
அப்புறம்
அதனால பொறுப்பா இருந்து கடையை நானே பாத்துக்கிறேன். என்ன சாமி ஆடுறீங்க?
புல்ல இருக்குதுப்பா உன் பொறுப்பு உணர்ச்சியை பார்த்த உடனே. அப்புறம் மட்டுமா கடையை பத்திரமா பாத்துக்க.
இருங்க, இந்த பொறுப்பானவனுக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுத்து போங்க.
போன மாசம் தானப்பா சம்பளம் கொடுத்தேன்.
நான் சேர்ந்து கொஞ்ச நாள் தானாச்சு.
ஆமா, பணம் எதுக்கு?
என் ஜாக்கெட் செலவுக்கு, என் பாக்கெட் செலவுக்கு ஒரு இருநூறு ரூபா கொடுக்க சம்பளத்தை கழிச்சுங்க.
எவ்வளவு வேணுங்கிற? அடிக்கடி இப்படி பணம் கேட்டு இம்சை பண்ணக்கூடாது. அடுத்த வருஷம் போனஸ் சேர்த்து மொத்தமா கொடுத்துருவேன். காலையில பாக்குறேன், கடையை நல்லா பாத்துக்க. கொஞ்சம் சைக்கிள் எடுத்துட்டு போட்டுமா?
ஐயோ, இது உங்க சைக்கிள்.
அப்ப என் வீட்டு வாசல் ஒரு சைக்கிள் நின்னுச்சு, அது யாருது? போய் பாக்குறேன்.
தூங்கு மூஞ்சி பையன். அண்ணே தூங்கிட்டான். எல்லாம் எனக்கு தெரியும்டா, பேசாம இரு. எந்த சாவி பார்த்தாலும் திறக்க மாட்டேங்கிறான்.
மெதுவா பேசுங்க, எந்திரிச்சிட போறான்.
இவனா, இவனை பத்தி தெரிஞ்சுதான்டா வந்திருக்கேன். டேய் விநாயகா, டேய் டேய், முதலாளி வந்திருக்கேன்டா, சாவியை குடுறா.
அதுக்கு சாவியாது, இந்த கம்பியை போடு வந்துடும்.
ரொம்ப நாளா தோல் செருப்பு போடணும்னு ஆசை. ம். விநாயகா விநாயகா, நட்டைய கழட்டி கொடுப்பா.
நீயே கலட்டிக்க.
நமக்கே தச்ச மாதிரி இருக்கு. விநாயகா வரட்டு வாப்பா, உடம்ப பாத்துக்க.
ஹேய் டேய், வடக்கு எங்க இருக்கு?
இதுதான் வடக்கு.
ம், இங்கதான் இருக்கா?
இதையும் ஏன் விடுவானே. ம்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க. யோ, இது என்ன பஸ்ஸா? கைய காட்டி நிறுத்துற?
எங்க போறீங்க?
கடைக்குத்தான்.
கடைக்கா? யார காவலுக்கு போட்டிருக்கீங்க?
சரியான ஆளைத்தான் ஐயா போட்டிருக்கிறேன். அவன மாதிரி கிடைக்காது ஐயா.
அப்படியா?
அவன் காவல் தெய்வம் ஐயா.
காவல் தெய்வமா? போய் பாருங்க அந்த காவல் தெய்வத்தை.
பார்க்கத்தானே போறேன்.
போங்க போங்க.
இந்த மாதிரி கிடக்குறானே.
போச்சா போச்சான்னு எனக்கு போட்டியா கடை வைக்கணும்னு பார்த்தா ராவோட ராவா எவனோ எல்லாத்தையும் மொத்தமா தள்ளிட்டு போயிட்டான். மூஞ்சி
உன் கடத்தாயா?
அட பாவி, தள்ளியா தள்ளியா. ஐயோ ஐயோ, எந்திரா எந்திரா.
தூக்கம் வருதுமா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன். வடக்கே எதுமா?
ஐயோ, கடை திறந்து கிடக்குது, கண்ணை மூடிக்கிட்டு எவ்வளவு சுகமா கனவு கண்டுகிட்டு இருக்கிறான். இல வடக்க தலை வச்சு படுக்காதடா, சுத்தமா வலிச்சுக்கிட்டு போயிடும்னு. இப்ப கடையை தாராந்துட்டு எவ்வளவு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறான். இல எந்திரா எந்திரி. இல என்னையே முறிச்சிட்டு சோம்பல் வேற முறிக்கிறியா?
என்ன கூட்டமா வந்திருக்கீங்க? துணி தைக்க வந்தீங்களா?
உன்னை கிழிக்க வந்திருக்கிறான்.
ஏன்?
ஏனா கடைய பாடுறா,
ஐயோ முதலாளி, கடையை காணா, வித்து பிடிங்களா?
கடையை காணும்னு என்னையே கேக்குறியா? உன் மேல பாரு.
ஏன் என் மேல கண்ண? ஐயோ என் சட்டை காணமே, அதுக்குள்ள இருநூறு ரூபாய் பணம் வச்சிருந்தானே.
கடைக்கு வழி, கடைக்கு வழி, கடைக்கு வழி.
என் சம்பளத்துக்கு வழி, என் சம்பளத்துக்கு வழி, என் சம்பளத்துக்கு வழி.
அட பாவி, கடையை நிர்வாணம் ஆக்கி விட்டியடா.
என் சக்குவுக்கு ஜாக்கெட்லாம் தைச்சு வச்சிருந்தானே, அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
மூதேவி, சக்குவுக்கு ஜாக்கெட் போச்சா? ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களா எனக்கு பிராக்கெட் போட்டு உதப்பாங்க போல.
வாங்கிக்க.
போடா.
மூணாவது வேலை போச்சு முதலாளி சாகலையே.
அம்மாடி, எல்லாரும் என்ன மன்னிச்சுக்குங்க, உங்க ஜாக்கெட் எல்லாம் திருட்டு போயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு மாசத்துக்கு ஜாக்கெட் இல்லாம அலையுங்க. தள்ளுங்கய்யா, தள்ளுங்கம்மா, தள்ளு. இங்கதானே என் சைக்கிள் நிக்க வச்சிருந்தேன், எங்க போச்சு? யாராவது பாத்தீங்களா?
பாக்கலையே.
அட பாவி, கடைதான் திருட்டு போச்சு. சைக்கிள்ல வீடு வீடா ஏறி ஊறுகா பொட்டலம் போட்டு பொழப்பு நடத்தலான்னு பார்த்தேன், அதையும் ஒரு பையன் தள்ளிட்டு போயிட்டான். இனிமே சோத்துக்கு நான் என்ன பண்ண போறேன்? வரலடா.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அது வாங்கி தந்த ஐயா கும்பிடுறேங்க.
உப்ப நைஸா நுணுக்கப்படாது, விவரம் கட்டவா. அட சே, வேட்டை கிளம்புது. யாரா நீ?
பண்ணையார் பழனியாண்டி சிறுமக வடக்கு விநாயகா.
ஓ, நீதானா? காலையிலயும் உங்க ஒப்பன் வேலை விஷயமா சொன்னாரு.
இந்தாங்க மோர குடிங்க.
அம்மா யாருங்க?
எல்லாம் நம்ம அம்மாதான்.
அம்மா என்ன சொல்றீங்க? மகாலட்சுமின்னு சொல்லுங்க.
ஏண்டா ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சேன், தாறு மாறா பேசிக்கிறாங்க.
அம்மா, ஐயா என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். என்ன பத்தி எடுத்து சொல்லுங்க அம்மா.
ஊர்ல உள்ளவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, தம்பிய பார்த்தா தங்கமான பையனா தெரியுது, வேலை போட்டு கொடுங்க.
ஏய், நீ சும்மா ரெடி, அதை நான் சொல்லணும். நாளைக்கு ஏதாவது எக்கு தப்பா ஆச்சுன்னா எவன் பதில் சொல்றது?
அம்மா, உங்களை பார்த்தா மகாலட்சுமி மாதிரியா இருக்கிறீங்க, எடுத்து சொல்லுங்கம்மா.
பள்ளம் தண்டாதரா.
நீ சும்மா இரு தம்பி, நான் சொல்றேன். இங்க மட்டும் என்ன வாழுதான், ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு பேரை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க தோட்டத்துல இருக்கிற மாங்காவை திருடி திங்கிறீங்க.
ஏய், நம்ம கதையெல்லாம் ஏன் இப்ப பேசிட்டு இருக்கிற?
ஏய், இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்சு வா, உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துட்றேன்.
என்ன வேலை?
சங்கூதர வேலை.
சங்குதுற வேலை தானே? எப்படி தம் பிடிச்சி ஊதுறன்னு பாருங்க.
தம் பிடிச்சி நீ ஊத வேணாண்டா, பட்டணம் அமுக்கிறீன்னா போதும், கரண்டில் தானா ஊதிக்கும்.
அம்மா, எனக்கு வேலை வாங்கி கொடுத்தவங்களே நான் என்னைக்கு மறக்க மாட்டேம்மா. ஐயா ஆரோக்கியமா இருக்காருன்னா அது காரணம் உங்க கழுத்துல தொங்குதே கனமான தாலிதாம்மா. நான் வர்றேம்மா, நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
இப்படி மனசார வாழ்த்துற மனசு யாருக்குங்க வரும்? நீ நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும்.
ஒரு சிரட்டு கொடுப்பா.
என்ன இன்னைக்கு காலங்காத்தாலேயே சீவி சிங்காரிச்சு கிளம்பிட்ட? எவன் மாட்டினானோ?
யோ, ஏன் அவசரம் மாதிரியே பேசுற? வாய கழுவியா. பஞ்சாயத்து போர்டு தலைவர் இன்னைக்கு வர சொல்லியிருக்காரு, சங்கூதர வேலைக்கு போறேன்.
சங்குதுற வேலையா? பொருத்தமான வேலைதான், போ போ.
உன் மோரக்கட்டைக்கு ஒரு சிகரெட்டு, குரங்கு மார்க்கு நெருப்பொட்டி, கறி என்ஜின் மாதிரி போக.
என்ன சீரட்டா பேசுது?
சிகரெட் எந்த காலத்துலடா பேசிச்சு? அறிவு கட்ட அர்ப்பணே.
இந்த வசனத்தை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே.
பராசக்தியுடைய பக்தம் பேசுறேன்டா. இல, நீ இன்னும் உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் உங்க அப்பா. திருட்டு போன என் கடைக்கு <laughs> நஷ்டஈடு கொடுத்துட்டாரா?
சும்மா கொடுத்தாரு, நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்காரு.
கிழிச்ச
அது எதுக்கு வெட்டி போச்சு? சம்பளத்தை குடியா.
சம்பளமா? உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு அறுபது ரூபாய், தினசரி பிடிப்பு ரெண்டு ரூபாய், அறுபதுக்கு அறுபது. இதை தவிர அங்குஸ்தான நீ லொடக்குன்னு நசுக்குனது, ஊசி மணிய பட்டக்குன்னு ஒடிச்சது, இதுக்கெல்லாம் நீ நஷ்ட ஈடு கொடுக்கணும். இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன்.
சரி சரி, உனக்கு எவ்வளவு நஷ்டம் கொடுக்கணும்?
நூத்தம்பது.
இந்தா
சோடா கொடுப்பா.
இந்தா பொங்கல் ஏனா.
ஆஹா, பெரிய மனுஷன் விட்டு புள்ளைன்னா பெரிய மனுஷன் விட்டு புள்ளதான். புத்தி இல்லைனாலும் ரோஷம் இருக்குது.
வாயா ஆலங்குளம் ஐயாவு, நீ வந்த சைக்கிள் அவர் போறாரு.
ம், அவர் சைக்கிள் தான் அது, எடுத்துக்கிட்டு போகட்டும். அன்னைக்கு கடை களவு போச்சு இல்ல, அப்ப நான் எடுத்துட்டு போனேன். ரெண்டு தடவை பார்த்தாரு, ஞாபகமே வரல. இப்பவும் ஞாபகம் மறதியா தான் எடுத்துட்டு போறாரு. காரியகாரம் மனுஷையா.
சைக்கிள் போச்சு சரி, முன்னாடி ரெண்டு தொங்குதே கோழி, அது யாருது?
ம், அது என்னதான்?
சைக்கிளோட கோழி போனா பரவாயில்லையா? என்ன போயா?
சொப்பல வாழ்க மகிழ்ந்து தல்லலலா தரலலலா
நில்லையா டிரைவரு, நில்லையா? அட என்ன கோழி இருக்கியா? கோழி இருக்கியா? நில்லையா? ஓ, யார் யாரோ செவுத்து ஆளா இருக்க. ஐயோ டிரைவரு, அட நில்லையா?
தல்லலலா.
என்ன சங்குதர சத்தம் கேக்குது? பிரசிடண்ட் என்ன தானே வர சொன்னாரு? ஏங்க சங்குத ஆளு வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு. அதான் சத்தம் கேக்குது இல்லையா? நீ வேற.
என்னையில வர சொன்னாரு?
அதுக்கு முதல்ல காலையிலேயே வரணும். போயா.
சரி, சங்குதர வேலையும் கிடைச்சது, அதுவும் போச்சா?
என்னங்க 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 வாயில வச்ச மாங்காவ கூட திங்காம போயிட்டீங்களே.
எங்க பிரசிடண்ட்டுக்கு என்னாச்சு?
நேத்து நடந்த ஜல்லிக்கட்டுல இல்லையா, அதுக்கு பயந்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே வர மாங்காய தின்னுகிட்டு உட்கார்ந்து இருந்தாரு.
மாடு குத்தி பிடிச்சா?
எவனோ ஒரு பய கண்ணம்பட்டிக்கார அத்துக்கிட்டு வருதுன்னா அவ்வளவுதான்.
அப்புறம்
அதே மாதிரிதாங்க பயத்துல வாய பொளந்துட்டாருங்க. தின்னுக்கிட்டு இருந்த மாங்காய் தொண்டையில சிக்கிக்கிடுச்சுங்க.
அவனுக்கு தண்ணியில கண்டான் நெருப்புல கண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு மாங்காயில கண்டமா?
அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு மாங்காய் கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அடக்கம் பண்ண போறோங்க.
மாங்காய் கொண்டான் நல்ல பட்டம். எனக்கு சங்குதிர வேலை கொடுத்த வள்ளலே, அதுக்குள்ள போயிட்டியா, அதுக்குள்ள போயிட்டியா? அம்மா மகாலட்சுமி, உன்னை இந்த நிலைமையில நான் பார்க்கணும்.
வாடா போன வாயா, நேத்து தரடா உன் வாயால சொன்ன நான் தீர்க்க சுமங்கலி மகாலட்சுமி, என் கழுத்துல தொங்குற தாலிக்கு கனம் ஜாஸ்தின்னு சொன்னியேடா. இன்னைக்கு என் தாலிய அத்துட்டு போயிட்டாடா பாவி.
இந்த பாவி பைய வாயாலையா சொன்னாம்மா.
ஆமா, தீர்க்க சுமங்கலி ஆயிரு தீர்க்க சுமங்கலி யாருன்னு என் தாலிய ஏலம் போட்டானே. இவனுக்கு சங்கூதுர வேலை வாங்கி கொடுத்ததே பாவி.
இந்த பாவி பைய போற இடம் உருப்படாதம்மா.
டேய், இனிமே இவன் எங்கேயும் வேலை செய்யாத படிக்கு கைய கால முறிச்சு போடுறா. இவனாலதான் நம்ம தலைவர் செத்து போயிட்டாரு. டேய், எங்கடா அவன புடிக்கடா.
சோடா இருக்கா? திருட திருட, புடிங்க புடிங்க புடிங்க. ஒரு சோடா கொடுப்பா. சூ அப்பா.
ம்.
என்ன பாக்குறீங்க?
வாங்க.
சந்தையில ஒரு மாடு எங்களுக்கு பிடிக்கலையே.
ஏன் கொளுத்த மாடா வேணுமா?
யோ, கொளுத்த மாடா வாங்கிட்டு ஊருக்குள்ள போனா அதுகளுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் தெரியாதுய்யா.
ஆமையா, அதனால இன்னைக்கோ நாளைக்கோ சாகராப்புல ஒரு நோஞ்சா மாடு எங்களுக்கு தேவை. இருக்கா?
இருக்கே. வைக்க புல்லு எதுவுமே திங்க முடியாம படுத்த படுக்கையா ஒரு மாடு இருக்கே.
அதான் எங்களுக்கு வேணும். இருக்கா?
ஆனா சந்தைக்கே கொண்டு வர முடியாத அளவு தொத்த மாடுங்கய்யா.
தொத்த மாடா? கிளம்பி துண்டை போடு.
ஏய் மோதிரம் மோதிரம்டா. ஆ பாத்து. ஆ ஆ யோ என்னையா மூணை பிடிச்சிட்டா?
ஏட்ட அப்ப மூவாயிரம் தான்.
விரல அப்ப மூவாயிரம் தான்.
அந்த மாட்டுக்கு மூவாயிரமா? அந்த மாட்டை நீங்க பாக்கணும் சாமி. என் மாட்டுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்தா போதும்.
அப்படியா? என் விரல் என்ன அவ்வளவு சீப்பா? மூணு விரலுக்கு மூவாயிரம் தான் கொடுப்பேன்.
வேணாங்க, முந்நூறு ரூபாய் போதுங்க.
மூவாயிரம் தான் கொடுப்பேன்.
யோ, அவர் தான் குடுக்கிறேங்கிறார, வாய்க்குவையா வர்ற லட்சுமியை தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்க.
சரி சரி, மாட்டை அள்ளிட்டு வந்து என் வீட்டுல போட்டுட்டு செக்ரட்டரி ரூபாயை கொடுத்துட்டு ரசீல கையெழுத்து வாங்கிக்க. இன்பமே வாசக்கு.
என்னங்க வீட்டுல அம்மா அப்பா யாரும் இல்லையா?
எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிட்டாங்க.
வேலைக்கார
அந்த தவிடு பையன் இருக்கான், அவனுக்கு கடலை உருண்டை கொடுத்து சமாளிச்சுக்கலாம்.
இத பாருங்க, எங்க அப்பா கொடுத்த பத்து நாள்ல ஆறு நாள் முடிஞ்சு போச்சு. இன்னும் நாலு நாள் தான் இருக்கு.
உங்க அப்பா கொடுத்த பணத்துல மூவாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிட்டேன்.
எப்படி செலவு பண்ணீங்க?
அப்படி கேளு, விவரமா சொல்றேன். ஒரு அருமையான நோஞ்சா மாட்டை வாங்கினேன். அது இப்போ வரும்னு இழுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் மண்டைய படத்தும். இருக்கிற பணத்தை வச்சு அதுக்கு ஒரு கல்யாணம் கட்டி போடுறேன்.
அந்த மாடு எப்பங்க சாகும்?
கவலைப்படாத. அடிச்சுட்டாங்க. நம்மளுக்கு கல்யாணம். சக்கு சக்கு சக்கு. என்னடா வந்து போச்சா?
வந்து பாருங்க.
பாக்குறவா?
ஏய், மாட்டு மேல விழுந்து மாட்டை அமைக்காதீங்க, செத்து போக போகுது.
போங்க போங்க, வேலைக்கு போங்க.
தலைவரே, தலைவரே, நீங்க தான் என் தெய்வம். தலைவரே, என் தெய்வம் நீங்க தான் தலைவரே.
தெய்வமா? என்னடா சொல்ற?
தலைவரே, இந்த மாட்டை இத்தனை வருஷமா நான் வளர்க்கிறேன். இது கண்ணுல மகாவிஷ்ணு தெரிகிற விஷயம் எனக்கே தெரியாது. இதை கண்டுபிடிச்சு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கீங்களே, நீங்க தான் என் தெய்வம் தலைவரே, நீங்க தான் தெய்வம். டேய் வாங்கலான்ட்டு.
இந்த மாட்டு கண்ணுல மகாவிஷ்ணு தெரிறாரா? இங்க வாயா. என்னையா இது?
ஐயா, என் நிலத்தை வித்து பதினையாயிரம் ரூபாய் கொண்டுகிட்டு வந்திருக்கேன். இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு மாட்டை அவுத்து விடுங்க ஐயா. ஜனங்க கிட்ட வேடிக்கை காட்டினாலும் நான் பொழைச்சுக்கிறேன்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். ஐயோ நீயே சொல்ல.
கொடுங்க பணத்தை.
அவர்தான் கெஞ்சுறாருல, பணத்தை வாங்குங்க.
ஆமா, ஐயா கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாட்டை அவுத்து விட சொல்லுங்கம்மா.
என்னங்க அவர்தான் கெஞ்சுறாருல, பணத்தை வாங்கிட்டு மாட்டை கொடுங்களேன்.
ஐயோ சக்கு, அவன் பதினஞ்சாயிரம் ரூபாய் தாமுங்கிறான்.
மூடிட்டு வாங்குங்க.
தலைவரே, என்கிட்ட இவ்வளவுதான் பணம் இருக்கு, வாங்கிங்க தலைவரே.
கொண்டாங்க. இப்படி
மரியாதை திருப்பி கொடுக்க போறியா இல்லையா?
வாயை திறந்து தொலைச்சிருவேன்.
அம்மா மகராஜி, நீங்க நல்லா இருக்கணும்மா.
சக்கு சக்கு சக்கு, ஏன் பணத்தை வாங்கின?
சும்மா இருங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது, வேணாம் சொல்றீங்களா?
ஐயோ, இந்த மகாவிஷ்ணு மட்டும் இல்ல, இந்த பணமும் சேர்ந்து சதி பண்ணுதே. இந்த நாலு நாள்ல எப்படி நான் பணத்தை செலவழிப்பேன்?
மூளையை செலவழிச்சா பணம் தானா செலவாகும்.
ஏய்யா பழனி, எல்லாமே ஐயாவோட யோசனை தான். இந்த மலையவே வாங்க சொன்னேன், ஏற முடியாதுன்ட்டாரு. அதனாலதான் இதை வாங்கி இருக்கிறாரு. சில்லறை வாங்கிட்டே இல்ல, நல்லா தோண்டியா.
சும்மா அனத்தாதையா.
என்னப்பா பழனியாண்டி மகனா, கட்டாந்திர எதுக்குப்பா கடப்பாறையில தோண்டிட்டு இருக்க?
இது ஏனெல்லாம் இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய்க்கு தென்னை கண்டு வாங்கி நடுறேன்.
ஏட்டா டேய், உனக்கு அறிவு கெட்டு போச்சா? கட்டாந்தர தென்னங்கன்னு வச்சா பட்டுல போகும்.
பட்டு போயிரும்ல, அதுக்கு தான் போய் வேலையை பாருங்கய்யா.
ஆமா,
உங்களுக்கு எல்லாம் வேலை இல்லையா?
ஏய் வட்ட போட்டு நீ தோண்டினது போதும், மேலே ஏறி போ. ஐயா உங்க கை ராசியான கை, நீங்க கை வச்சீங்கன்னா அவ்வளவுதான், கீழே இறங்கி வைங்க.
என்ன?
அப்படிதான் இந்தாங்க.
இது கொண்டா, இது எப்படி? ஏண்டா அறிவுமணி, என்னடா இது சத்தம் கேக்கு?
பாறையில் அப்படித்தான் கேட்கும்.
இது வேற சத்தமா இருக்கு. மம்பட்டி எப்படி? டேய் அறிவுமணி, என்னடா பானை?
இவங்க ஏதாவது சோத்த ஒழிச்சு வச்சிருப்பாங்க.
அட முட்டா பயலே, அது புதையல்டா.
புதையலா?
ஆமாண்டா
புதையலா? புதையலா? ஐயோ, எல்லாம் தங்க காசா இருக்கே.
பாண்டியன் காலத்து பொற்காசுகள் ராணி மங்கம்மா அணிஞ்சதோ.
தம்பி, காரியமா தான் இந்த கட்டாந்தரைய வாங்கி இருக்குப்பா. இந்த இடத்துல புதையல் இருக்கிற விஷயம் தெரிஞ்சானே வாங்கி இருக்க. விநாயகா, நீ அதிர்ஷ்டக்காரன்பா.
ஐயா நீங்க கோடீஸ்வரர் ஆகிட்டீங்க.
கோடீஸ்வரனா? அப்ப எனக்கு சக்குக்கு கல்யாணம் நடக்காதா?
தண்ணி தண்ணி.
உட பண்ணி பண்ணி தண்ணி இருந்தா இங்க வந்துருப்ப மாடா. புதையில ஒழிக்க வழி சொல்றா.
நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? பூமிக்கடியில எது கிடைச்சாலும் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
அப்போ இத பஞ்சாயத்து போர்டுல ஒப்படைச்சிட்டா எனக்கும் சக்குக்கும் கல்யாணம்.
ஆமா.
தூக்கு.
அப்ப ஒரு வழியா புதையல அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிட்ட, அப்புறம் என்ன கல்யாணம் தானே?
அவன் பணத்தை சம்பாதிக்க என்ன பாடுபடுறான், நான் பணத்தை செலவழிக்கிறதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? அதை விடு, என் சொந்த கதை, என் சோக கதை. உன் கதை எப்படி?
ஆ, வீட்டுக்கு வீடு மாட்டு கூட்டம் தான்.
வாங்க அண்ணே, எப்ப வந்தீங்க?
ஆமா, இப்பதாம்மா வந்தேன்.
இந்தாங்க, உங்களுக்கு இல்ல அவருக்கு
கொண்டாமா.
என்னது விருந்தாளிய பக்கத்துல வச்சுக்கிட்டு எனக்கு மட்டும் மோர் தர்ற?
மோர். அவருக்கு வேற மோர் கொண்டுறேனே.
எது உரமாறா? இப்படித்தாப்பா என்னை யாருமே மதிக்கிறது இல்ல.
கோச்சுக்காதண்ணே, அவருக்கு வயிற்று கடுப்பா இருக்கு, வயிற்று உளைச்சலா இருக்கு, வயிற்று பொறுமலா இருக்குன்னு சொன்னார்ல, அதான் மோர்ல மருந்து போட்டு கொண்டாந்துருக்கேன்.
ஐயோ தங்கச்சி, நீ சொன்னது பூரா எனக்கு இருக்கு. கொண்டா கொண்டா.
ஐயோ அண்ணே, ஐயோ என்னண்ணே, ஐயோ என்னது?
ஏய் மெதுவா குடிப்பா.
சக்கு, நீ இங்கேயா இருக்க?
ஜனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தர்ற கணக்கு.
என்னாச்சு உங்களுக்கு?
ஏதோ மோர் சாப்பிட்டேன், என்னென்னமோ பண்ணுது. நான் சொல்றேன், விட மாட்டேன்,
விடுங்க விடுங்க.
விட மாட்டேன்.
ஐயோ வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்கு.
ஜனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தரேன் கணக்கு.
நான் சொல்றத கேளுங்க.
ஜனக்கு ஜனக்கு உங்க அப்பா என்ன பெரிய அப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ அப்பா வேற இல்ல, வேண்டாம், என்ன விட்டுடுங்க.
ஜனக்கு ஆஹா, விட மாட்டேன்.
வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
உட்டோ. அரே
என்ன மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க?
அடாடாடாடாடா, உனக்கு இருக்க அறிவு வேற யாருக்கும் வரும். தனக்கு கிடைச்ச புதையிலே அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்துட்டியே.
திடீர்னு புதையல்னு சொல்றீங்களே, யாருக்கு வேணும்? காரியத்தையே கெடுத்துட்டீங்களே. பத்து நிமிஷம் பொறுத்து வரக்கூடாதா?
அரே மருந்துன்னா மருந்து, கவர்மெண்டே உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
பிபி, நம்ம மாப்பிள்ளை இல்லே மாப்பிள்ளை பாண்டியன் காலத்து துட்டே கவர்மெண்ட் கிட்டே கொடுத்ததுனாலே கலெக்டர் இவரே பாரு ஆட்டுகிறார்.
எனக்கு பாராட்டும் வேணாம், பட்டமும் வேணாம், எனக்கு உங்க பொண்ணுதான் வேணும்.
இது நம்ம பேபி.
தெரியல.
முதல்ல பாராட்டு, அப்புறம் புண்ணு. ஆவ் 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 ஆவ்.
எனக்கு எனக்கு சொல்லித்தர கணக்கு.
அடுத்தவன் காசுல சாப்பிடுறதுக்கு ஆசைப்படாம மிஸ்டர் விநாயகம் தனக்கு கிடைச்ச பாண்டியன் காலத்து பொற்காசுகளை கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிருக்காரு. ஆகவே இவர் சாதாரண விசுவாசி இல்ல, தேச விசுவாசி, ராஜ விசுவாசி, இந்த கிராமத்து விசுவாசி. ஆகவே நம்ம கவர்மெண்ட் சார்பில் நான் இவருக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான செக்கை ஹேண்ட் ஓவர் பண்றேன்.
ஒரு காலத்திலே நீ எதை தொட்டாலும் மண்ணா போச்சு. இப்போ நீ எதை தொட்டாலும் பொண்ணு ஆகுது. என் புண்ணே உனக்கு கட்டி வைக்குது. இந்த செக்கே என் பொண்ணுக்கு நான் சீதனமா எடுத்துக்கிறது.
பொதுவா மாப்பிளை தானே சீதனம் கொடுப்பாங்க.
அதை மாத்துவோம். செக்கு எனக்கு, சக்கு உனக்கு.
நான் இங்க இருக்கேன்.
எங்க இருக்கு?
விடுங்க, கைய புடிச்சு கொடுத்தா மட்டும் போதுமா? மாலை மாத்தணும்.
அரே வாய் மாலே குடு. ஆ மாலே ஆ போடு.
இந்தாங்க போடுங்க மாப்பிள.
அரே ஆ
நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே? இந்த கல்யாணத்தை ஒத்துக்கிறீங்களா? இந்த செக் எனக்கு தானே? கொடுங்க. ஓடி வந்துரு.
அரே மாப்பிள்ளை,
கொடுக்க மாட்டேன்,
என்னங்க
அரே மாப்பிள்ளை, அரே மாப்பிள்ளை, அரே.
கொடுக்க மாட்டேன், உன் மூஞ்சிலே முடிக்க மாட்டேன். அதெல்லாம் கேட்காத.